ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, 12 ராசிக்கு. வேணால் சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்ட்டு ஒளியை பெற்றுத்தான் 9 மற்ற 8 கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த 9 கிரகங்கள் மட்டுமல்லாது 1008 அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு 5வது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசிக்கு 5வது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு 5 9 அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களேயானால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த 5 கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் 12 ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள், லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த 5 கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், வாருங்கள். அப்போது கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுது? இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையிலே கன்னி ராசி அன்பர்களே மிக சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்கும், கவலை வேண்டாம். தொடர்ந்து பல இன்னல்களையும் ஏற்ற இறக்கங்களையும் வீண்படி அவமானங்களையும் பல தோல்விகளையும் சந்தித்து வரக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு கூட பிஸ்னஸில் ஒரு சில நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கன்னி ராசி அன்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் கன்னிராசிக்கு வருமானம் நிறைந்த மாதமாக அமைகிறது. நல்ல வருமானம், சிறப்பான வருமானம், சிறப்பான யோகம். அவன் கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் அதை போல உங்களுக்கும் சிறப்பான மாதமாக, பணங்காசுகள் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே போல் கன்னிராசி நேயர்களே, நிறைய கன்னிராசி அன்பர்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கிறாங்க. அப்போ இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்களே, இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் திருப்பி வாங்க முடியும். கவலைப்படாதீங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படாதீங்க, ரொம்ப டிப்ரெஷனில் போய் உட்காந்துக்காதீங்க, பயப்படாதீங்க. ஏமாத்துறவனே தைரியமாக இருக்கான். அப்போ வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வந்து சேரும், அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு. அதே போலத்தான் உத்தியோகம்.
உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், பிரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ, அதே போல் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை, நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், கன்னி ராசி என்பர்களே வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். அந்த வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, ஒரு சில கன்னி ராசி அன்பர்களுக்கு வேலையில் நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கன்னிராசி அன்பர்களே. கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் கன்னிராசி அன்பர்களே கடன் சுமைகள் குறையும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம். அதே போல் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், இந்த இட பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் உரிய வழிபாடுகள் செய்து கொள்வது நன்மை. இந்த பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், புதையல் சம்பந்தப்பட்டது, இதிலெல்லாம் போய் நிறைய சிக்கலில் மாட்டிக்கிறாங்க, தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்படி திருமண யோகங்கள் தள்ளி போகுமே ஆனால் இந்த உடனடியாக இந்த மாதம் திருமணங்கள் நடைபெறுவதற்கு அல்லது உறுதியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொண்ணு இங்கே தான், பையன் இங்கே தான், கவலைப்படாதீங்க. கன்னிராசி என்பவர்களை திருமண யோகங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியங்கள் கிட்டும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட அந்த குடும்ப பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் அந்த ஆரோக்கிய குறைவுகள்லாம் விலகி நல்ல ஒரு ஹெல்த்தியான லைஃப், நோய் நொடிகள் விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே போல தான் குழந்தை பாக்கியம். ஏன்னா உடல்நிலை ஆரோக்கியம் சரியாக இருந்தால் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அப்போ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும்? நான் ஃபோன் வந்ததுன்னா நான் அதான் கேட்பேன், உங்களுக்கு என்ன சார் வேணும் அப்படிங்கிற கேள்வியை தொடர்பு கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.